வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன தெரியுமா? தீபாவளி வந்துருச்சுங்க. தீபாவளி வந்தது தான் எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதில் பல நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, தீபாவளி வந்துருச்சுங்க, இதில் எங்கள் பசங்களுக்கு என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் காமிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ நாமக்கு காமிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக வந்திருக்கக்கூடிய கோட் மாடல் ஃபேன் செட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பெரியவங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதை விட அதிகமான கலெக்ஷன்ஸ் இந்த வட்டம் குழந்தைகளுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடல், இந்த கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? இப்போ இந்த மாதிரியான கலர்கள் தான் அதிக அளவில் வர ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, புதுசு புதுசாக ட்ரெண்டு மாறும்போது அதற்கு தகுந்தாற் போல் நம்மளும் மாறிக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் 2 வயசுல இருந்து 12 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய நம்முடைய பசங்களுக்காக என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் ஒன்றா தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதில் இன்னைக்கு இந்த கோட் மாடலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது சாம்பிள் மட்டும்தாங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரியாதவர்கள் தாராளமாக ஒரு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அசந்து போகக்கூடிய அளவிற்கு அற்புதமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட இல்லாத கலெக்ஷன்ஸ், வேலவனில் இல்லாத கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வண்ணங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்பவும் வித்தியாசமான லைட் கலர் பிடிக்கிறவங்களுக்கு லைட் கலர், அதே மாதிரி டார்க் கலர் பிடிக்கிறவங்களுக்கு டார்க் கலர், இந்த மாதிரி பல்வேறு வண்ணங்கள் அதற்கு தகுந்தாற் போல் மேட்சாக ஃபேண்ட்டு இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த வட்டம் தீபாவளிக்கு புது கலெக்ஷன்ஸாக வந்திருக்கிறது. ஏன்னா பசங்களை நம்ம யாரை பார்த்து கேட்டாலுமே இந்த வட்டம் தீபாவளிக்கு என்ன எடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் கோட் மாடல் ஃபேண்ட் ஷர்ட் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஒவ்வொரு வருஷமுமே ஒரு புது புது வித்தியாசமான உடைகளை அணிய வேண்டும் அப்படிங்கிற ஆசை பசங்களுக்கும் இருக்குது. அவங்களுக்கு வாங்கி தரணும் அப்படிங்கிற ஆசை பெற்றோர்களுக்கும் இருக்கிறது. அதை நிறைவேற்ற வேண்டியது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய கடமையாக இன்னைக்கு வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதனால்தான் உங்களுடைய ஆதரவோடு வெற்றிகரமாக 50 ஆண்டுகளை கடந்து இன்றும் உங்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.